அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 2024 தற்போது வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருகிறது. இந்த வாக்கு எண்ணிக்கையில் முன்னிலை நிலவரப்படி திமுகவா பாமகவா நாம் தமிழர் கட்சியா என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் 2024 தற்போது வாக்கு எண்ணிக்கை முன்னிலை நிலவரப்படி இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 18,057 வாக்குகளும், பாமக வேட்பாளர் சி அன்புமணி 7,323 வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அபிநயா 1,120 வாக்குகளும் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 10,734 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அடுத்தடுத்த சுற்றுகள் உள்ளதால் இதில் புதிய மாற்றங்கள் ஏற்படலாம் எனவும் அடுத்தடுத்த சுற்றுகளில் யார் முன்னிலை வைக்கிறார் என்பதை பற்றி உடனடியாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.